இந்த வீடியோல சித்திரை நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது கன்னி ராசியிலும் துலாம் ராசியிலும் வரும் ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பே, போ, ர, ரி போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். சின்னம் ஒளிரும் ரத்தினம். அது பிரகாசத்தையும் அழகையும் கவர்ச்சியையும் காட்டுறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படைப்பாற்றல் மிக அதிகம். கட்டிடக்கலை, ஓவியம், நகை வடிவமைப்பு, சினிமா, ஆடை அலங்காரம் மாதிரியான துறைகள்ல இவர்களுக்கு சிறப்பான திறமை இருக்கும். இவர்களோட பேச்சு இனிமையாக இருக்கும். எங்கே சென்றாலும் தங்களை கவர்ச்சியா காட்டிக்கொள்வாங்க. சமூகத்தில் மரியாதையும் புகழும் பெறுவாங்க. தனித்துவமான யோசனை, கலை உணர்வு, கைவினை திறமை இவர்களோட மிகப்பெரிய பலம். அடுத்தவர்களை கவர்ந்து வழிநடத்தும் தன்மையும் இவர்களிடம் இருக்கும். குறிப்பாக கலை, வடிவமைப்பு போன்ற துறைகள்ல இவர்களோட திறமை பிரகாசிக்கும். இவர்கள் கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரம் பூசம். நீங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.